என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, மின்னம்பலம் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலு. பொதுவாக சமூக வலைதளங்களில் பயணிக்கின்ற பெரும்பாலான மக்களுக்கு அந்த யூடியூப் சேனலை பற்றி தெரியும். அது வந்துட்டு ஒரு திமுகவினுடைய தயாரிப்பு தான் வச்சுக்கங்களேன். ஏன்னா திமுகவுக்கு வேலை செய்வதற்காகவே தான் அந்த மின்னம்பலமும் செஞ்சிட்ருக்கு அந்த யூடியூப் சேனலு. அந்த யூடியூப் சேனல் வந்துட்டு பொதுமக்கள் வெர்சஸ் தலைவர்கள் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமை பண்ணியிருக்காங்க. அதில் தலைவர்கள் என்ற இடத்துல நம்ம 2G spectrum புகழ் ஆண்டிமுத்து ராசா அவர் மேடையில் நிற்க, அவருக்கு எதிரில் வந்துட்டு பொதுமக்களில் வந்துட்டு பெரும்பாலான இளைஞர்கள் தான் அந்த இடத்துல இருந்தாங்க. நான் பார்த்த வரைக்கும் இளைஞர்கள் வந்துட்டு கேள்வி கேட்குறாங்க ஆண்டிமுத்து ராசாவை. ஆண்டிமுத்து ராசா அதுக்கு உருட்டுன உருட்டல் இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலேயே 2G ஸ்பெக்ட்ரத்தில் ஆண்டிமுத்து ராசாவால் எப்படி தப்பிக்க முடிந்தது அப்படின்னா இந்த அளவுக்கு தனித்திறமை இருக்குங்க அவர்கிட்ட. ஆண்டிமுத்து ராசா 2G spectrum ஊழல்ல 2200 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சோம். அதில் இருந்து தப்பித்து மீண்டும் மக்கள் மன்றத்தில் போய் நின்று வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் போய் 2G ஸ்பெக்ட்ரமுக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி, எங்களை மாதிரி ஒரு உத்தமர்கள் யாருமே இல்லைன்னு சொல்லி மீண்டும் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற அளவுக்கு தகுதியுடைய ஆண்டிமுத்து ராசா சாமானிய மக்களை ஏமாற்றுவது என்ன அவ்வளவு பெரிய கஷ்டம் ஆண்டிமுத்து ராசாவுக்கு? அதைத்தான் இந்த மக்கள்கிட்ட செஞ்சிருக்காரு. எப்படின்னா, ஏங்க நீங்க பொது தொகுதியில நிக்காம கலைஞரனுடைய ஆட்சி காலத்திலேயே நீங்க தனி தொகுதியை தேடி நீலகிரிக்கு வந்தீங்கன்னு மக்கள் கேட்குறாங்க. அதுக்கு இவர் உருட்டுறாரு பாருங்க உருட்டு. எங்களுடைய முன்னோர்கள்லாம் வந்துட்டு இங்கே தான் தேயிலை தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அந்த மக்களுக்கு நம்ம எதனா செய்ய முடியாதா அப்படின்னு யோசிச்சு தான் நான் வந்துட்டு நீலகிரிக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டாருங்க. ஆனால் இதில் இருக்கின்ற உண்மை என்ன அப்படின்னா, ஏற்கனவே வன்னி அரசு ஒரு தொலைக்காட்சி, புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், அந்த தொலைக்காட்சியில் பகிரங்கமாகவே வெளிப்படுத்தினார். கலைஞர்கிட்ட நாங்கள் வந்துட்டு தேர்தல் கூட்டணியின் போது எங்களுக்கு பொது தொகுதி வேணும்னு கேட்டோம். ஆனால் நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாம்னு நேரடியாகவே எங்களை கேட்டாரு. அந்த அளவுக்கு திமுக பட்டியல் சமூகத்து மக்களை கேவலப்படுத்துகிறது அப்படின்னு வன்னியரசே சொன்னார். அதே வன்னியரசு இன்னொரு இடத்துல பேசும்பொழுது பார்த்தேன், அதை மழுப்பி பேசியதையும் நான் கேட்டேன். இந்த மாதிரி விசிகாவை சார்ந்தவர்கள் நேரத்துக்கு தக்க இடத்திற்கு தக்க தங்களை மாற்றிக்கொள்வார்கள், அது வேற. அதுவும் வன்னியரசை வந்துட்டு சொல்லவே தேவையில்லை, அவர் வந்துட்டு மிகப்பெரிய ஒன்னா நம்பரு அதுலெல்லாம். இப்படிப்பட்ட ஆண்டிமுத்து ராசாவை அதே மக்கள் இன்னொரு கேள்வி கேட்டாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல்ல மலம் கலந்த தண்ணீரை குறைந்தது 20 நாட்களுக்கு மேல ஒரு கிராமத்து மக்களுக்கு கொடுத்து 20க்கும் மேற்பட்ட பட்டியல் சமூகத்து மக்கள் பாதிக்கப்பட்டாங்க.
ஆனா ஒரு நாள்லயும் ஸ்டாலின் வந்துட்டு அங்க போய் பார்க்கல. ஆனா இங்கிருந்து மணிப்பூர்ல மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு அங்க ஸ்டாலின் போறாரு. அப்ப பட்டியல் சமூகத்து மக்களுக்கு திமுக செய்யற சமூக நீதி இதுதானா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு இவர் உருட்டினார் பாருங்க ஒரு உருட்டு ஆண்டிமுத்து ராசா. மணிப்பூர்ல பாதிக்கப்பட்ட மக்களினுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களினுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு கேட்கிறார். உண்மையிலேயே ராசா போன்றவர்களை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடிக்கணுங்க. நான் சொல்றேன், விரட்டி விரட்டி அடிக்கணும். யார் செய்யணும்? அத்தை பட்டியல் சமூகத்து மக்கள் செய்யணும். அப்ப ஒருவர் பாதிக்கப்பட்டா பாதிப்பு இல்லை, 1000 பேர் பாதிச்சா மட்டும்தான் பாதிப்பா? நான் கேட்கிறேன், என் வீட்டில் 20 பேருக்கு மேல பாதிக்கப்பட்டுட்டான், அவன்லாம் இவங்க கண்ணுக்கு மனிதர்களாவே தெரியல. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கும் அந்த கருணாநிதியுடைய எடுபுடி ஆ ராசாவுக்கும் மணிப்பூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டுமே பாதிக்கப்பட்ட மக்களாக இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சாங்களாம். காரணம் என்ன சொல்லுங்க? அரசியல். அங்க போய் பார்த்தா அது பிஜேபிக்கு எதிரான அரசியல், இங்க போய் பார்த்தா இது வந்து திமுகவுக்கு எதிரான அரசியல். இப்போ வேங்கை வயல்ல நடந்த பிரச்சனை என்ன? பாதிக்கப்பட்டது பட்டியல் சமூகத்து மக்கள். ஆனா அங்க போய் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு ஆதரவாக நம்ம போய் நின்றுட்டோம்னா அங்க இருக்கிற பிசி மக்களினுடைய வாக்கு நமக்கு பாதிச்சிடும். அதனால அங்க போவாதையே நம்ம நின்றுட்டோம்னா பிசி எம்பிசி இதர கட்சிகளுடைய மக்கள் ஒட்டுமொத்தமா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. பட்டியல் சமூகத்து மக்களின் ஓட்டு வாங்குறதுக்கு திருமா இருக்கவே இருக்கிறாரு கொத்தணியே நம்ம கிட்ட. திருமாவை வச்சு அந்த ஓட்டை நம்ம வாங்கிக்கலாம். அந்த 20-30 ஓட்டுக்காக நம்ம அங்கே போய் நின்று கடைசியில் ஆயிரக்கணக்கான வாக்கை இழக்க நேர்ந்துட்டா அது மிகப்பெரிய பாதிப்பாயிடும் இல்லையா? ஓட்டு பொறுக்கிறத தவிர வேற என்ன சமூக நீதி இருக்குது திமுகவுக்கு? நான் கேட்குறேன், திமுகவுக்கு ஓட்டு பொறுக்கிறத தவிர வேற ஒரு சமூக நீதி என்ன இருக்குது? சமூக நீதியை பற்றியெல்லாம் திமுக எந்த காலத்திலையும் பேசக்கூடாது. அந்த கிரெடிட் வந்துட்டு திமுக ஒருபோதும் கிடையாது. சமூக நீதிக்கு எதிரான இயக்கம் தான் திமுகவை தவிர சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு அருகதையே இல்லாத ஒரு கட்சி திமுக. அதை இந்த ஆண்டிமுத்து ராசா பேசும்பொழுது சிரிப்பு தான் வருது நமக்கு. உண்மையிலேயே அந்த இடத்தில் பொதுமக்கள் என்ற இடத்தில் அமர்ந்து கேள்வி கேட்டவர்கள் நான் பாராட்டுறேன். உண்மையிலேயே அவர்கள் எடுத்து வைத்த கேள்விகள் ஒவ்வொன்றும் கணைகள் போல இருந்தது. ஆனா அந்த இடத்துல பதில் சொல்ல முடியாம உண்மையிலே கத்தனாரு ராசா, ஆண்டிமுத்து ராசா கத்துறாரு. அப்படின்னா இவர் வந்துட்டு பதில் சொல்ல முடியாத திகைக்கிறாரு. அந்த நேரத்துல மக்கள், பொதுமக்கள் வந்துட்டு கை தட்டுறாங்க. அந்த நேரத்துல இவர் அப்படியே கத்துறாரு, wait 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 அப்படின்னு கத்துறாரு. உண்மையிலேயே ஆண்டிமுத்து ராசா மிகப்பெரிய கொத்தடிமைங்க திமுகவுக்கு. அவரும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தானே. இப்போ அவரும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான். வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க தான். நீ திமுகவினுடைய மிக முக்கிய பொறுப்புல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட அந்த சமூகத்தின் மக்களுக்கு முன்னாடி போய் நின்று இருக்கலாம் இல்ல? நீங்க ஆட்சி அதிகாரத்தில் தானே இருக்கீங்க. ஆனா மனம் இல்லை. ஏன் மனம் இல்லை? ஓட்டு குறைஞ்ச ஓட்டு. ஓட்டு தாங்க முக்கியம், பாதிக்கப்பட்ட மக்கள் முக்கியம் இல்லை. ஓட்டு குறைஞ்ச ஓட்டுங்க, 20 ஓட்டு தானேங்க. அப்படி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 100 ஓட்டு தானே, போயிட்டு போகட்டும். அங்கே பிசி ஓட்டு பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஆயிரக்கணக்கான ஓட்டு இருக்கு. 20 30 ஓட்டு 50 100 ஓட்டுக்கு போயிட்டு ஆயிரக்கணக்கான ஓட்டு நம்ம இழக்க முடியுமா? என்ன ஒரு சுயநலம், என்ன ஒரு சுயநலம், கேடுகட்ட அரசியல். இந்த அரசியல் செய்யறதுக்கு நீங்கள்லாம் சுருக்கு போட்டு தொங்கிடலாம்டா நீங்கள்லாம். உண்மையிலேயே நான் சொல்றேன். நமக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருதுன்னா, சமூக நீதி, சமத்துவம், சனாதனம்னு பேசி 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 மக்களை முட்டாளாக்குனது தாங்க திமுகவினுடைய மிக முக்கிய சாதனை. இவங்க பேசுறது மட்டும்தானே தவிர செயல்ல எதுவுமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. 1998லயே பாமக வந்துட்டு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு மத்தியில் அமைச்சராக்கியது. தமிழ்நாட்டில் இருந்து முதன் முதல்ல ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சர் ஆனது தலித் எழில்மலை தான். அந்த தலித் எழில்மலையை மத்திய அமைச்சர் ஆக்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு சாதி கட்சி என்ற முத்திரையை குத்தி இந்த கேடுகட்ட விசிகாவை சார்ந்தவர்களும் இந்த ராசா போன்ற ஈனப்பிறவைகளும் தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இயக்கம் தான் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதன் முதல்ல மத்திய அமைச்சர் ஆக்கியது. ஆண்டிமுத்து ராசா மத்திய அமைச்சர் 2000ல தான் வராரு. ஆனா 98லயே மத்திய அமைச்சர் ஆக்கியது பாமக தலித் எழில்மலையை. இவங்க பேசுறாங்க சமூக நீதியை பற்றி, இவங்க பேசுறாங்க பாமகவை பற்றி. இப்ப நீங்க என்னதான் உருட்டினாலும் 2026ஓட உங்க அரசியல் முடிஞ்சு போச்சு. 26ல நீங்க வெளியே போனீங்கன்னா அதோட உங்க சாப்டர் க்ளோஸ். இதுக்கு மேல நீங்க ஆட்சிக்கு வர முடியாது, அதிகாரத்துக்கு வர முடியாது. உங்களோட சேர்ந்து உங்ககிட்ட கூட்டணியில் இருக்கிற எல்லாரும் போயிட்டு ஒரே பள்ளத்தில் விழ போறீங்க. உங்க கதை முடிஞ்சது. விசிகா கூட இந்த 2026 தேர்தலோட மக்கள் களத்திலிருந்து புறக்கணிக்கப்படுவார்கள். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. ஏன்னா தொடர்ந்து பட்டியல் சமூகத்து மக்களுக்கு மிகப்பெரிய அநீதியை இழைத்தது விசிகா. இப்போ ஆ ராசா சொல்றாரு, வேங்கை வயல்ல ஒரு 20 பேர் பாதிக்கப்பட்டாங்க, ஆனா மணிப்பூர்ல லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதனால மு.க. ஸ்டாலின் வந்து மணிப்பூர்ல போனார் அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு, அந்த மக்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு, அதனாலதான் வேங்கை வயலுக்கு போல அப்படின்றத சாதாரணமா சொன்னாரு. நான் என்னன்றேன், திமுக காரன் ஒரு கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒரு பொறுக்கி பையன் கள்ளச்சாராயத்தை வித்து 68 பேரை கொன்னுட்டானே கள்ளக்குறிச்சியில. மு.க. ஸ்டாலின் அப்படியே பறந்து போய் கள்ளக்குறிச்சியில இறங்கி அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரா? அந்த மக்களுக்காக குரல் கொடுத்துட்டாரா? அங்க போனாக்கா எங்க நம்ம மான மரியாதையெல்லாம் போயிடுமோ, நம்மள காரிகிரி துப்பிடுவாங்களோ, இல்ல காலில் இருக்கிறத எதனா எடுத்து அடிச்சிருவாங்களோ என்ன ஒன்று பயந்துகிட்டு இங்க உட்காந்துக்கிட்டு ஒரு தலைக்கு 10 லட்ச ரூபாய் அறிவிச்சவர் தானே முதலமைச்சர் ஸ்டாலின்.
மக்கள் இன்னமும் திமுகவை புரிஞ்சிக்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்னமும் திமுகவை புரிஞ்சிக்கல. திமுகவுக்கு கொத்தடிமைகளாக மக்கள் மாறி போனதுக்கு காரணம் அவங்க போடுற எலும்பு துண்டு தான். கோட்டர் கோழி பிரியாணி 200 ரூபா காசு கொடுத்தா போதும் ஓட்டு போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாண்டு காலமாக ஓட்டு போட்டுருக்கிற கொத்தடிமை திமுக காரங்க 20 விழுக்காடு ஓட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் ஓட்டையை போட்டால் மட்டும்தான் திமுக தமிழ்நாட்டிலிருந்து சுத்தமாக வேரோட பிடுங்க முடியும். ஆனால் அதில் ஓட்டை இந்த முறை விழுந்துரும். 2026 அதில் ஓட்டை விழுந்துரும். ஏன்னா திமுகவை முற்றிலுமாக ஒழிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சமூகம் தயாராகிருக்கு. அந்த சமூகம் வந்துட்டு வன்னியர் சமூகம். ஏன்னா வன்னியர் சமூகத்திற்கு திமுக இழைத்த துரோகம் வரலாற்றில் மன்னிக்க முடியாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு திமுகன்ற ஒரு இயக்கம் இந்த 28 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்குதுன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் அந்த வன்னியர் சமூகம் தான். ஆனால் அந்த வன்னியர் சமூகத்திற்கு திமுக போன்று துரோகம் இழைத்த ஒரு கட்சி இல்லவே இல்லை. அந்த கட்சியை யாரால் இந்த திமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததோ அதே சமூகத்து மக்கள் திமுகவை வேரோடு புடுங்கி எரிய போகின்ற காலம் நெருங்கி விட்டது. அது 2026 அதற்கான இறுதி காலம். நீங்கள் வேணா எழுதி வச்சுக்கோங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.